பிரியமானவர்களே, இன்னைக்கு அநேக மக்கள் என்ன பண்றோம் தெரியுமா? நம்ம இரவு பகல் ஜெபிக்கிறோம், ஜெபத்துல குறையில்லை, வேதம் வாசிக்கிறோம், குறையில்லை அப்படின்னாலும் என்னுடைய ஜெபத்தினால எந்த மாற்றமும் நடக்கலையே அப்படின்னு, என் ஜெபத்தினால எந்த அற்புதமும் நடக்கலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டு உங்களுடைய ஜெப நேரத்தையே விட்டுறீங்க. தேவனுடைய நெருக்கத்தையே இழந்து போறீங்க. சபைக்கு போறதையும் ஏன் கடவுளையுமே வெறுத்து விடுறீங்க. நீங்க ஏன் தேடும் போது ஆண்டவரை கண்டுபிடிக்க முடியல? நீங்க ஜெபிக்கும் போது ஏன் அற்புத அடையாளங்கள் நடக்கல? ஏன் ஆண்டவர் உங்களோடு கூட ஆராதனையில இடைப்பட முடியல? நீங்க பல மணி நேரம் ஜெபிக்கிறீங்க தான், வேதம் வாசிக்கிறீங்க தான், சபைக்கு ஒழுங்கா போறீங்க தான், ஏன் உங்களுடைய ஜெபங்கள் பரலோகத்தை போய் எட்டல, ஆண்டவருடைய செவிகளை போய் சேரல? தேவன் சொல்றாரு, உங்களுடைய விண்ணப்பங்களை கேட்க கூடாதபடிக்கு என்னுடைய செவி ஒண்ணும் மந்தமா இல்லை. ஆமா, நம்முடைய ஜெபங்களை கேட்க கூடாதுன்னு சொல்லி அவர் தன்னுடைய செவிகளை அடைத்துக் கொள்பவர் அல்ல. மாறாக ஏன் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதில்லை? ஏன் நம் தேவனை கண்டடைய முடியவில்லை? அதைத்தான் வேதம் அழகாக சொல்லுகிறது. எடுத்து வாசிப்போமா? எரேமியாவின் புத்தகம் 29வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனம் என்ன சொல்கிறது? உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். அடுத்த வசனம் சொல்லுது, நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமா, நம்மளால நம்முடைய தேவனாகிய கர்த்தரை கண்டுபிடிக்க முடியும். அவர் பேசுறத நம்மளால கேட்க முடியும். ஏன் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு பதில் வரல? ஏன் ஆண்டவர்கிட்ட போய் சேர முடியல? அவருடைய பிரசன்னத்தை உணர முடியல? காரணம், தேவன் தெளிவாக வேதத்துல சொல்லியிருக்கார், உங்கள் முழு இருதயத்தை ஆராய்ந்து பாருங்கள். உங்களுடைய முழு இருதயமும் எதை பற்றி கொண்டிருக்கிறது, எதை யோசித்துக் கொண்டிருக்கிறது, எதன் பின்னே ஓடிக்கொண்டிருக்கிறது என்று யோசித்து ஆராய்ந்து பாருங்கள். நம் ஆண்டவர் நம்முடைய உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர். நீங்கள் பேசும் தொனியை வைத்து, நீங்கள் ஜெபிக்கும் தொனியை வைத்து உங்களுக்கு பதில் வருவது இல்லை. நீங்கள் ஜெபிக்கும் மணி நேரங்களை கணக்கிட்டு உங்களுக்கு தக்க பலன் வருவது இல்லை. மாறாக உங்கள் முழு இருதயமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடுகிறதா என்பதை அவர் உற்று நோக்குகிறார். உங்களுடைய இருதயங்களை அவர் சோதித்து ஆராய்ந்து அறிகிறார். அப்படி உங்க முழு இருதயத்தோடு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துக்கு போனீங்கன்னா அவர் உங்களுக்கு தென்படுவேன் அப்படின்னு சொல்றார். நிச்சயமா அவரை கண்டுபிடிக்க முடியும். அதுதானே வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், மீண்டும் வாசிக்கிறேன். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று. அநேக நம்ம தேடுறதையே விட்டுறோம், ஆண்டவரை தேடுறதே இல்லை.
அநேக வேலைகளை தேடி திரிகிறோம், பணத்தை தேடி திரிகிறோம், சொந்த பந்தங்களை தேடி திரிகிறோம், அநேக அன்பை நாடி திரிகிறோம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம தேட முற்படவே இல்லை. அதனால்தான் இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரை கண்டுபிடிக்க முடியல, கிட்ட கூட சேர முடியல. அவருடைய ஜெபங்கள் அவருடைய செவியை போய் சேருவதே கிடையாது. அவர் அடைத்து கொள்ளவில்லை அவருடைய செவியை, மாறாக நம்முடைய விண்ணப்பங்கள் அவருடைய செவியை போய் எட்டவில்லை என்பதுதான் உண்மை. அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள், நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் நமக்கு காணப்படுகிற தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் முழு இருதயத்தோடும் அவருடைய சமூகத்துக்கு போங்க. அவருடைய முழு இருதயத்தோடும் உண்மையோடும் அவரை தேடுங்கள், அவரை தேடுங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று வாக்குரைத்தவர் அந்த வாக்கை நிறைவேற்றவும் வல்லவராயிருக்கிறார். நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.